வணக்கம் மகளே. இளையராஜா வீட்டில் மீண்டும் மரணம், அதிர்ச்சியில் பிரபலங்கள். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இளையராஜாவிற்கு பக்கபலமாய் இருந்த மைத்துனர் பிறந்த நாள் அன்று இறந்த சோகம். இவர் யார் தெரியுமா? வாங்க அவர் யாருன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இசைஞானி ஜீவம்மா தம்பதியினர் அழும் குழந்தையாக கார்த்திக் ராஜா சமாதானப்படுத்தி அருகில் கிடந்த கிடாரை எடுத்து விரலால் சும்மா ஒரு ஸ்டெட்டிங் ஆரம்பித்தவர் குழந்தை விளையாட்டு காட்ட ஆரம்பித்த கருவியை பின்னர் தனக்கு ஒரு முகவரியை தேடித்தரும் என என்று அறிந்திருக்க மாட்டார். How to play guitar என்ற புத்தகத்தை வாங்கி படித்ததும் தங்கதுரை சாமுவேலிடம் முறைப்படி கிட்டாரை கற்றுக்கொண்டாலும் விடாமுயற்சி பேஸ் கிட்டாரின் மேற்கொண்ட காதலும் பேஸ் கிட்டாரிஸ்ட் என்ற பெயரும் இசைஞானி இசைக்குழுவில் பெற்றுத்தந்தது. பல லைட் மியூசிக்கில் இசை இயக்குநர்கள் என பேஸ் கிட்டாரில் பணிபுரிந்தாலும் முதன் முதலில் இசைஞானி பைரவி படத்தில் வரும் நண்டூருது நரியூருது பாடலின் மூலம் பேஸ் கிட்டாரியாக அவதானிக்கப்பட்டார். பிரியா படத்தின் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இசைஞானியால் பிள்ளையார் சுழி போட்டப்பட்டு பேஸ் கிட்டாரிஸ்ட் பட்டை தீட்டப்பட்டு ஜொலித்தவர். பொதுவாக மேற்கத்திய இசைகள் மற்றும் மேற்கத்திய விழாக்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த பேஸ்டர் இசைஞானியின் அலங்கரிக்கப்பட்ட இசை கதம்பத்தில் சசியின் கைவண்ணமும் இணைப்பெற்றது பேஸ் கிட்டாரால். காதல் ஓவியம், பாடும் காவியம், பொட்டு வைத்த ஒரு கொடியிலே மல்லிகைப்பூ, சின்ன சின்ன வண்ணக்குயில், உன்னை நினைச்சு பாட்டு போட்ட வைத்த காதல் போன்ற பாடல்கள்லாம் பேஸ் கிட்டார் அதிர வைத்தது. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை என்ற பாடலின் பின்னணி பேஸ் கிட்டாரின் பெருமையை ஒரு நாள் 1000 இது போன்ற தோராயமாக 400 பாடல்கள் மேல் வாசித்த உன்னத கலைஞர். சால சிறந்த உதாரணமாக கொடியிலே மல்லிகை பூ பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, உன்னை நினைச்சு பாட்டு படிச்சேன் தங்கமே பாடல்கள் சசி அண்ணாவின் பேஸ் கிட்டாரில் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. கங்கை அமருடன் இவர் பணிபுரிந்து வாழ்வே மாயமம், மௌன கீதங்க படங்கள் காலத்தால் காவியமானது என்றே சொல்லலாம். ஒரு சேசிங் கட்சிக்கு தபேலா, வயலின், மிருதங்கம், ட்ரம்ஸ் இப்படி கருவிகளை பல படங்கள் பயன்படுத்திய பார்த்திருப்போம். ஆனால் டிக் டிக் படத்துல ரொமான்டிக்கான சேசிங் போஸ்ட் கிட்டாரை பயன்படுத்தி இவ்வாறு இசைஞானி டிக் டிக் படம் உதாரணத்திற்கு சொல்லப்பட்டது. இதே போல இசைஞானியின் இசையில் பல படங்கள் உண்டு. மாதவி நீச்சல் குளத்தில் குளிக்க ஆடைகளையும் போது ஒளிந்திருந்த கேமராவால் அதை கிளிக் செய்வது கமல். இதை கண்ட மாதவி தேடி செல்லும் போது கமலை கண்டு கோபம் கொண்டு யூ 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 என கோபம் கொள்ள கமல் காலை கண்டு பார்த்தேன் என்று சொல்ல மாதவி கமலை திட்டி துரத்த பின்னணி இசை ஃபேஸ் கிட்டாரின் ஜாலம் தொடங்கும். ஒரு கட்டத்தில் கமல் கீழே விழ மாதவி கமல் மேல் சரியா அப்ப கமல் மாதவியை பார்த்து கண் சிமிட்டும் போது அதற்கு பின்னணியில் டோயிங் என போஸ்ட் கிட்டாரில் ஸ்டெட் பாரு. பின்பு மாதவி கையை தன் கையில் பிடித்து ஒவ்வொரு விரலால் தேடும்போது ஃபேஸ் கிட்டாரால் ஒவ்வொரு விரலுக்கும் ஸ்டெட்டிங் வந்திருக்கும். அப்படியே அனைத்து விரலையும் சேர்த்து ஒரு சேர வீணை போல விளையாடி இருப்பார் ஃபேஸ் கிட்டாரால். தன் வாழ்வின் மிகப்பெரிய பாக்கியமாக கிடைக்கப்பெற்றவர் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா இருவரின் தாய்மாமனாக அவர்களின் இசையில் நல்ல ஃபேஸ் கிட்டார் கலைஞராக வாசித்து சிறப்பு பெற்றவர். இசைஞானியின் அக்கா மகனாக ஜீவா அம்மாவின் உடன் பிறந்த சகோதரரும் ஒரு நல்ல ஃபேஸ் கிட்டாராக இருந்தாலும் ஒரு நல்ல மனிதம் கொண்ட அனைத்து இசைப்பிரியர்கள் உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட ஒரு கலைஞர் திரு சசிதரன் நேற்று அவரின் இறந்த தினம் பிறந்த தினம் கூட என்பதும் வருத்தத்திற்குரிய விஷயம்தான். 31 ஆண்டு காலமான என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.